நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பு வணக்கங்கள். இன்னைக்கான பதிவு அனைவருக்குமே மிகவும் பயன்படக்கூடிய ஒரு பதிவா வந்துட்டு இருக்கும். நம்முடைய செல்வம் அதிகரிக்கணும், நமக்கு குறைவில்லாத வருமானம் வந்துகிட்டே இருக்கணும், கடன் பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா சில விஷயங்களை நாம தொடர்ந்து வந்து கடைபிடிக்கணும். நாம அறியாம செய்யக்கூடிய சில தவறுகள் நமக்கு சில கஷ்டங்களை வந்து கொடுத்துடும். பண வருமானத்தை தடுத்து கடன் பிரச்சனையில கொண்டு போய் நம்மளை வந்து தள்ளிடும். மறந்தும் கூட சில தவறுகளை நாம வந்து செய்யக்கூடாது. மகாலட்சுமி தேவி செல்வத்துக்கு அதிபதி. அன்னை லக்ஷ்மி தேவியோட அருளை வந்து பெறணும் அப்படின்னா நாம என்னெல்லாம் வந்து செய்யணும், எதுவெல்லாம் செய்யக்கூடாது, அதை பத்தின ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்ல வந்த தகவல்கள் முழுவதுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போடலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பணம் அப்படின்றது இன்றைய காலகட்டத்துல அவசியமான ஒன்னா வந்துட்டு இருக்குது. அன்றாட தேவைகளை சமாளிக்கிறதுக்கும் நம்மளுடைய செலவுகளுக்காகவும் பணம் வந்து தேவைப்படுது. வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய பணம் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா வீண் விரயமா வந்து செலவாயிடும். சில நேரங்கள்ல தொலைஞ்சு கூட போயிடும். சிலருக்கு அவசிய தேவைக்கு கூட வருமானம் இல்லாம கடன் வாங்கி செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு ஏற்படணும், வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னா சில காரியங்களை, அதாவது சில விஷயங்களை நாம வந்து கடைபிடிக்கணும். முதலாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிலைவாசல் அப்படின்றது மகாலட்சுமி தாயை வரவேற்கக்கூடிய இடம். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம குலதெய்வம் குடியிருக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டு நிலைவாசல். அந்த நிலைவாசல்ல தேவையில்லாம ஆணிகளை அடிச்சு காயப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி தலைவாசலை மறைத்து எதுவுமே நாம செய்யக்கூடாது. நம்முடைய தலைவாசல் வழியாதான் நம்ம குலதெய்வத்துடைய அருள், மகாலட்சுமி தாயாருடைய அருள் அப்படின்ட்டு தெய்வ சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டு வரும். அதனால நம்ம வீட்டோட தலைவாசல் பகுதியை எப்போதுமே சுத்தமா வந்து வைக்கணும். அதே மாதிரி ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லப்படுற வீட்டோட வடகிழக்கு மூலை, இந்த பகுதியையும் நாம வந்து சுத்தமா வந்து வைக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வருமானம் குறைவின்றி இருக்கும். ஈசானிய மூலையில கொண்டு போயிட்டு கனமான பொருள்களை வந்து வைக்கிறது, அந்த மாதிரி செயல்கள்லாம் நாம வந்து செய்யக்கூடாது. காலையில கண் விழிக்கிறப்போ நம்மளுடைய உள்ளங்கை, கோவில் கோபுரம், சாமி படங்கள்ல கண் விழிக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில வலம்புரி சங்கு வச்சிருக்கிறது வந்து நல்லது. துளசி, நெல்லி, மருதாணி மரங்களை வீட்டுல வந்து வளர்ப்பது அப்படின்றது நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூணுமே இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாருடைய அருளும் குபேரனுடைய அருளும் நிறைந்திருக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எந்தவித தீய சக்தியோ கண் திருஷ்டியோ இந்த இடத்துல வந்துட்டு அணுகாது. தினசரி வந்து பாத்தீங்கன்னா துளசி செடிக்கு முன்பா வந்து கோலம் போட்டு விளக்கேற்றி வந்தோம் அப்படின்னா நமக்கு நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து நாம் கொடுக்கும் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட தலைவாசல் படியில் நின்றுக்கிட்டு நம்ம வேற யாருக்குமே வந்து கொடுக்கக்கூடாது. அந்த படியை விட்டு கீழே இறங்கி தான் நாம் வந்து கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டு அதை வந்து நான் அந்த பொருளை வந்து அவங்க கிட்ட வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து அறிவுரை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. எதையுமே காரணம் இல்லாமல் நம்ம வீட்டு பெரியவர்கள் நமக்கு வந்து சொல்லலைங்க. நிலைவாசல் படியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், இப்போ நம்ம மற்றவங்களுக்கு பணம் வந்து நிலைவாசல் படியில் நின்றுக்கிட்டே கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க கூட போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த மாதிரி வந்து சொல்லி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டோட தலைவாசல் படியில தலைவிரி கோலத்தோடையும் உட்காரக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி வச்சதும் இதனால தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வீட்டில் வந்து விளக்கேற்றினதுக்கு அப்புறமா நாம் மற்றவங்களுக்கு பால், தயிர், உப்பு இதை வந்து கொடுக்கக்கூடாது, கிழிந்த துணிகளை வந்து தைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு பணத்தை வந்து கொடுக்குறப்போ செவ்வாய்க்கிழமை அல்லது செவ்வாய் ஹோரையில் வந்து கொடுக்கறது வந்துட்டு நல்லது. அந்த பணம் நமக்கு நல்ல முறையில் திரும்ப வந்துடும். அடுத்ததாக நம்ம வீட்டில் எப்போதுமே நல்ல சொற்களை தான் வந்து பேசணும். மற்றவங்களை குறை சொல்கிற மாதிரியோ இல்லை மற்றவங்களுடைய மனதை வந்து புண்படுத்துகிற மாதிரியோ நாம் வந்து எந்த ஒரு வார்த்தைகளும் பேசக்கூடாது. அது மகாலட்சுமி தாயாரையும் கோபப்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அமங்கலமான சொற்களை வந்து பேசக்கூடாது. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. நல்ல எண்ணங்களோட நல்ல சொற்களை மட்டும்தான் நாம் தினந்தோறுமே வந்து பேசணும். உப்பு, அரிசி, தானியங்கள் இதை எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா தரையில் வந்து சிந்தக்கூடாது. நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருளை பொதுவாக வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வாங்குறது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வாங்க முடியலை அப்படின்னா மஞ்சள், கல்லுப்பு மட்டுமாவது வெள்ளிக்கிழமையில நாம் போய் வாங்கி வர்றது நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கொஞ்சமாக வந்து கல்லுப்பு, மஞ்சள் இதை வந்து தண்ணீரில் வந்து கரைத்து நம்ம வீட்டுக்குள்ளேயும் வீட்டோட வாசல்லையும் வந்து நாம் வந்து தெளிக்கணும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய வருமானம் குறைவில்லாமல் வரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம வீட்டோட பூஜை அறையில் தினந்தோறுமே விளக்கேற்றுவது வந்து நல்லது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில குத்து விளக்கேற்றி நாம வழிபாடு செய்தால் கூடுதல் நன்மை கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பூஜை அறையில அகல் தீபம் ஏற்றி வழிபட்டா நம்முடைய வேண்டுதல் உடனே வந்து பலிக்கும், அதாவது நிச்சயம் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை வகையான விளக்குகள் வந்து வைத்திருந்தாலும் அகல் தீபம் ஏற்றுவது மிக மிக நல்லது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்தக்கூடிய அகல் தீப வழிபாடு அப்படின்றது நமக்கு அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஏத்துன விளக்க தானா வந்து குளிர விடக்கூடாது. நம்ம வாயால ஊதியோ கைகளால தட்டியோ அணைக்கக்கூடாது. விளக்கை வந்து அணைக்கிறதுக்கு கல்கண்டு பூக்களை கொண்டுதான் நாம வந்து விளக்கை வந்து குளிர்விக்கணும்.
அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்குறப்போ ஊறுகாயும் வாங்குறது ரொம்பவே வந்து நல்லது. செல்வ வளத்தை இது வந்து அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா ஊறுகாய் குபேர பகவானுக்கு பிடித்தமான ஒரு உணவு. அதனால ஊறுகாயும் நம்ம வீட்டில் வகை வகையாக வந்து வச்சிருக்கிறது ரொம்பவே வந்துட்டு நல்லது. அடுத்ததா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு முதல்ல குடிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து கொடுக்கணும். அடுத்ததா குங்குமம், மஞ்சள், பூக்கள் வந்து கொடுத்து அவங்கள நாம வழி அனுப்பி வந்து வைக்கணும். பெண்களோட கையில வளையல் அணியாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நகத்தை கடித்து வீட்டுக்குள்ள வந்து துப்பக்கூடாது. குப்பைகளை நம்ம வீட்டுல அதிகம் வந்து சேர விடக்கூடாது. ஒட்டடை, தூசி இது அனைத்துமே இல்லாம வீட்டை வந்து சுத்தமா வந்து வச்சுக்கணும். அடுத்ததா தினந்தோறுமே நம்ம வீட்டு வாசல்ல வந்து கோலம் போடுறது வந்து அவசியம். மகாலட்சுமியோட அருள் நம்ம வீட்டுக்கு நிரந்தரமா வந்து கிடைக்கிறதுக்கு சாம்பிராணி தூபம் போட்டு வீட்டை வந்து எப்பயுமே நறுமணத்தோட வந்து வச்சிருக்கிறது வந்து நல்லது. நம்ம வீடு வந்து தூய்மையாகவும் வாசனையாகவும் இருந்தாலே வந்து போதும். அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சம் வந்து நிறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. பணம் வைக்கக்கூடிய இடத்துல கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து போட்டு வைத்தா பணவரவு அதிகரிக்கும், வீண் விரய செலவு குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல விளக்கேற்றி பால், ஏலக்காய் சேர்த்து நைவேத்தியம் வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோன்னா நமக்கு செல்வ வளம் மேலும் மேலும் அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இன்னும் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர் படத்தை வச்சு நாம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நீண்ட நாளா இருக்கக்கூடிய கடன்கள் அனைத்துமே வந்து தீர்ந்துடும். ரொம்ப நாளாக நீங்கள் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துட்டு அந்த பணம் வந்து திரும்ப வராமல் இருந்தது அப்படின்னா அந்த பணம் கூட உங்களுக்கு திரும்ப வந்து கிடைச்சிடும். பணம் வந்து மிச்சமாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறைக்க இறைக்கத்தான் கிணத்துல வந்து தண்ணீர் வந்து ஊறும். அதனால் நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தான தர்மம் வந்து செய்யணும். அப்படி செய்யறது மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய முழு அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். தாயார் வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கிடுவாங்க. அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு இருமடங்காக வந்துக்கிட்டே இருக்கும். வருமானம் வந்து பெருகும். செல்வ செழிப்பு அதிகரித்து மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து கிடைத்து அனைத்துமே சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வாழ்க்கையில நாம கடைபிடிச்சிட்டு வந்தாலே வந்து போதும், நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து கிடைத்து ஒரு வளமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அதற்கு மகாலட்சுமி தாயாருடைய அருளும் என்றும் நம்மோடு நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.